வருது. ஏன்னா ஏன் இப்படி எட்டு டைம் கொட்டை டைம் சொட்டை டைம் டீம் டைம் கிடைக்க அறுத்து கிழிச்சு விட மாட்டுக்க.
ஷவர்மா தொடர்ந்து சாப்பிட்டதில்லை சார். சம்டைம் தியானத்துக்கு போகும்போது தொட்டுக்கு தேவைப்பட்டா, சைடிஷ் தேவைப்பட்டா வாங்கியிருக்கேன்.
தியானம்னா?
தியானம்னா அதுக்கு ஒரு இரநூத்தம்பது முந்நூறுரூவா முதல் செலவாகும் sir. Seven up, military rum, water bottle, glass with chicken sixty five and கொஞ்சம் ஃப்ரூட்ஸ், இதெல்லாம் தியானத்துக்கு தேவைப்படையான பொருள்கள். அது தியான நிலைக்கு போயிட்டோம்னா மன கஷ்டங்கள் கவலைகள்லாம் பறந்துடும். அப்படியே நிம்மதி பெருமூச்சோடு நம்ம வந்து ஆழ்ந்த தியானத்துக்கு போயிட்டு தூங்கினோம்னா காலையில் ஒன்பதரை மணிக்கு எழுந்தா எல்லாமே மறந்து போயிடும்.
சேட்டை முத்து, நீங்க கல்யாணம் பண்ண உங்களுக்கு சம்மதமா? ஐயோ, சொல்லிட்டு தானே இருக்கேன். சேட்டை முத்தை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எவ்வளவு வரதட்சணை தருவாரு? நான்லாம் எந்த வரதட்சணையும் எடுத்துட்டு வர மாட்டேன். ஒரு ரூபா கூட எடுத்துட்டு வர மாட்டேன். அவர் எத்தனை பவுன்ல தாலி கட்டுவாரு, எவ்வளவு வரதட்சணை தருவாருன்னு கேட்டு சொல்லுங்க.
ஏன்னா மானகட்ட பயல, ஏன்னா குப்பி முத்தா காப்பி முத்தா கழுத பயல, ஒரு வயசான கிழவி கூட என்ன ரெடி பண்ணி போட்டுருக்காங்க. கழுத பைய, மானகட்ட பயல, ஒருத்தர் கிழிச்சு.
ரேணு.
எப்படி இருக்கீங்க? தொண்டை கட்டிட்டு நண்பர்களே, அதை மாற்றி மாற்றி தண்ணி குடிக்குமா, அதனால போ அலையமா, அது தொண்டை கட்டிட்டு நண்பர்களே. இந்த பேப்பரை போகிற மாதிரி அடுத்து கிழிக்கணும். வாரேன், ப்ரோக்ராமில் இருக்கேன். தொண்டை வேற ரொம்ப கட்டியிருக்கு, எதுக்குன்னு தெரியல. நாங்கள் பக்கம் அடுத்து கிழிச்சு போட மாட்டேங்க. வாங்க டப்பா. இந்த பகுதியாக இருக்குன்னா அந்த அனிதான்னு ஒரு கழுவி கிடக்கு மண் காடு, அந்த கழுவி தான். நீ டீஷர்ட்லாம் போட்டு தான் பார்க்கா. ஆனால் உனக்கு வியூவர்ஸ் போட்டுருக்கு. நீ என்னத்தை போட்டாங்க, வீட்டு டீஷர்ட் போட்டாலும் எது போட்டாலும் கிளவி கிளவி தானே, கிளவி கிளவி தானே. கிழட்டு போது உனக்கு சும்மா கிடக்க முடியும். ஆளுகளை மண்டை கிளவி வீடியோ போட்டுட்டு ஆடிக்கிட்டு அடி தக்கிரி தான். பையா இருக்குன்னா அந்த நெட்டை போகலாம் கிடக்காம பாருங்க. அந்த குட்டி வாக்குறது கழுத போகலாம். நான் பேங்கில் வந்து ஏடிஎம் இருக்கேன். இந்த கழுத போகலாம். அவன் ஏடிஎம்ல வந்து தலைவரே உங்களுக்கு நான் கூகுள் பேல ஒரு ரூபா போட முடியல அப்படின்னு சொல்லி என் பையனை ஒரு ரூபா போட்டு ஓடிச்சானே. மா ஓடுறது கிழிச்சு விட மாத்துக்க. நான் இங்கே பார்த்து திரும்ப ஒரு ரூபா பையனை போட்டு ஓ- ஓ- ஓடுறேன் கழுத பையன். இல்லை எதுக்கு இந்த வரது வரான்? இல்லை மண் பணம் மரமாய் வளர்ந்துருக்காரு, மண்டியில் அறிவு இருக்காளா இருக்கான். ஓடுறது கிழிச்சு விட மாத்துக்க, கையை போட்டு போகலாம். நண்பர்களே, இந்த பகுதி இருக்குன்னா அது பேர் சிவன்யா. அவங்க மலேசியாவில் இருக்காங்களாம். அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ஆ, சிவன்யா அவர்களே, உங்களுக்கு என்னுடைய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் இன்றும் நீங்கள் மனமகிழ்ச்சியுடன் சந்தோஷத்துடன் பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துக்கிறேன். நீங்கள் காலேஜில் படிக்கிற மாதிரி எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க. நீங்கள் காலேஜில் இந்த நல்லா படித்து நீங்கள் பெரிய ஒரு பதவியில் நீங்கள் என்ன சப்ஜெக்டில் இருக்கீங்களோ அதில் நீங்கள் பெரிய லெவலாக இறைவனை மனசார வேண்டிக் கொள்கிறேன் நண்பர்களே. வணக்கம்.